ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க. நானும் பாக்குறேன், நினைச்சா வாரீங்க, நினைச்சா போறீங்க, கண்டவனோடெல்லாம் செலவு பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கிறீங்க. வீட்டுல பொண்டாட்டி நான் இருக்கேன், உங்க அப்பா அம்மா இருக்காங்க, எங்க போறீங்க வர்றீங்கன்னு என்னைக்காவது ஒரு நாளாவது சொல்லி இருக்கிறீங்களா?
எதுக்கு சொல்லணும்? எதுக்குடி சொல்லணும்? இங்க நான் சம்பாதிக்கிறேன், என்னை கேட்க இங்க யாரும் கிடையாது, தெரிஞ்சுக்க.
தப்புங்க, ஓவரா ஆடாதீங்க, இது நல்லதுக்கு இல்ல.
ஏ, பணம் இருக்குடி என்கிட்ட. இது இருக்கிற வரைக்கும் ஒருத்தனும் என் மயிரை கூட புடுங்க முடியாது.
மனுஷங்க வேணா உங்க பணத்துக்கு அடிமையாகி உங்க காலை புடிச்சிட்டு இருக்கலாம், உங்களை பெருமை பேசிட்டு இருக்கலாம். ஆனா காலம்னு ஒண்ணு இருக்கு, கடவுள்னு ஒண்ணு இருக்கு, தெரிஞ்சுக்குங்க.
இந்த பணத்தை விட்டு எறிஞ்சா அந்த கடவுளையே கார்ல கொண்டாந்து இங்க காட்டிட்டு போயிருவாங்க.
உங்களை மாதிரி அதிகார போதை, ஆணவ போதை, பண போதைன்னு இருந்தவனெல்லாம் இருந்த இடம் தெரியாம போயிட்டா, தெரிஞ்சுக்குங்க.
இத பார், என் சௌரியத்துக்கு தான் நான் ஆடுவேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் செலவு பண்ணுவேன். என்னை இங்க யாரும் கேட்க கூடாது. உனக்கு இஷ்டம் இருந்தா இங்க இரு, இல்லைன்னா டைவர்ஸ் வாங்கிட்டு உன் அப்பா வீட்டுக்கே போயிரு. இந்த பணத்தை தூக்கி போட்டு சொடக்கி அடிச்சாலே எத்தனை பேர் வந்து பின்னாடி நிப்பாங்க தெரியுமா?
என்ன கேட்க யாருமே இல்லைன்னு திமிரா சொன்னீங்களே, இதே வார்த்தைய நாளைக்கு ஒரு நாள் சொல்ல வேண்டியது வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
நாளைக்கு மட்டுமல்ல, தினம் தினம் இதை சொல்லுவேன். உனக்கு செலவுக்கு வேணும்னா இந்தா இதை வச்சுக்க. இனிமே நாய் மாதிரி குறுக்க நின்னு அறிவுரை சொல்லிட்டு இருக்காத.
சாப்பிட்டியா அப்படின்னு என்னை கேட்க யாரும் இல்லை சார். அப்பவே என் வீட்டுக்காரி சொன்னா. நான் தான் சார் கேட்கல. பண திமிர்ல அதிகார திமிர்ல ஆடிட்டேன். இப்போ அனுபவிக்கிறேன் சார்.
என்னை கேட்க இங்க யாரும் கிடையாது.
என்னை கேட்க இங்க யாரும் கிடையாது.
யாருக்கு இந்த கதை தெரியும்? சாமிக்கு மட்டும் இது புரியும்.